40 வருட ஜவுளி பாரம்பரியத்தில் மக்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்ற உங்கள் இனியாசில் இப்பொழுது சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பம். எங்களிடம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான அனைத்து ரக ஆடைகளையும் குறைவான விலையில் நிறைவான தரத்தில் நம்பிக்கையோடு வாங்கிட இன்றே வாருங்கள். இனியாஸ், இளமையாய் இனிமையாய், வடக்கிரத வீதி, லாலாச்சத்திரமுக்கு, திருநெல்வேலி டவுன்.
அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். நான் யோகிராஜ் பேசுகிறேன். சித்தர்கள் முறையில் நாம் வந்துட்டு இன்றைக்கி வாழ்வையில் நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற முறைகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏனெனில் சித்தர்கள் இந்த உலகை வென்றவர்கள். இந்த சித்தர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலே எல்லா பெரிய பெரிய ஆலயங்களில் அவர்கள் ஜீவ சமாதியாக அவர்கள் இருக்கிறார்கள், ஜீவனோடு இருக்கிறார்கள். மிகப்பெரிய சேத்திரங்கள், அதாவது கோயில்கள் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கி எல்லா கோயில்களும் பார்த்திங்கன்னா பழமையான கோயில்கள் எல்லாமே ஒரு சித்தருடைய ஒரு பாடசாலையாக இருந்துள்ளது. அவர்கள் அங்கே தன்னுடைய சிஷ்யர்களுக்கு பாடத்தை எடுத்து நிறைய மாணாக்கர்களை அந்த ஸ்தலத்தில் உருவாக்கினார்கள். பொதுவாக கோவில் என்று சொல்லக்கூடிய அந்த சிதம்பரத்திலே பதஞ்சலி மாமகரிஷி தன்னுடைய சிஷ்யர்களுக்கு பாடம் எடுத்ததாக சொல்வார்கள். அதேபோல் போகநாதர் பழனிமலையிலே வந்து பார்த்திங்கன்னா அவர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அங்கே பாடம் எடுத்து மிகப்பெரிய ஒரு சேவையை அவர் செய்துள்ளார் மனித சமுதாயத்திற்கு. சித்தர்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மனித சமுதாயம் நீண்ட நாட்கள் நல்ல முறையிலே நம்மளோட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர்கள் விரும்பி நமக்காக நிறைய மாணாக்கர்களை உருவாக்கி நம் மக்களுக்காக சேவை செய்வதற்காக அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அதுபோல் திருவண்ணாமலையிலும் இடைக்காடர் அப்படிங்கின்ற மகான் அந்த சித்தர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜீவ சமாதி கொண்டுள்ளார். ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒரு சில குணாதிசயங்கள் உண்டு. அந்த குணாதிசயங்கள் எண்ணற்ற இருக்கின்றன. போகநாதர் எடுத்துக்கொண்டீர்களேனால் அவர் வந்துட்டு அந்த நவபாசான சிலையை அவர் வந்து செய்தவர், உங்களை எல்லோருக்குமே தெரியும். யோக பதஞ்சலி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்த உலகத்துக்கே இன்றைக்கி பெரிய பெரிய வியாதிகளுக்கெல்லாம் சவால் விட்டு கொடுக்கக்கூடிய வியாதிகளுக்கெல்லாம் சவால் விட்டு கொடுக்குற அளவுக்கு அவருடைய யோக முறைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி உலகம் முழுவதும் வந்துட்டு பரவிட்டுருக்கு. பரவி நிறைய வியாதிகளை வெல்ல முடியும் அப்படிங்கிறது அந்த யோக பதஞ்சலி மகரிஷி நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதே போல் இடைக்காடர் மகான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு முறையை நமக்கு அவர் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையிலேயே அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த உலகத்தில் மழை ரொம்ப அவசியம் என்பதை அவர் வந்து உணர்ந்து கொண்டு இந்த கிரக சேர்க்கைகள், இந்த கிரக நிகழ்வுகளால் தான் இந்த மழை நமக்கு வந்து இந்த பூமிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து கொண்டார்.
அந்த ஒரு காலகட்டத்தில் பஞ்சம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகளையே அவர் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறார். அவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலையில் இருப்பது நமக்கு மிக கொடுத்து வைத்த ஒரு விஷயம். நாம் எங்கேயோ தேடி வந்து அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கும் திருவண்ணாமலைக்கு இவ்வளவு கூட்டம் வருகிறது என்று கேட்டால் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அங்கே வந்து கூட்டம் கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் திருவண்ணாமலைக்கு உண்டு. திருவண்ணாமலையிலே மிகப்பெரிய மகான்கள், யோகிகள் நிறைய பேர் இருந்தாலும் இடைக்காடருடைய ஜீவசமாதி தான் அங்கே வந்துட்டு பெருமையாக பேசப்படுகிறது. அதற்கப்புறம் நிறைய மகான்கள், யோகிகள் அங்கே வந்து ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். எண்ணற்ற மகான்கள் அங்கே வந்து ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். அவருடைய எல்லா வைப்ரேஷனும் அங்கே அப்படியே இருக்கின்றது. ஆக நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறாமல் இருக்கிறதற்கு காரணம் ஒன்று நம்முடைய முன்ஜென்ம வினையாக கூட இருக்கலாம். அந்த முன்ஜென்ம வினையால் இந்த ஜென்மத்தில் நமக்கு அந்த கிரக நிலைகள் அதுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அமையும். அந்த ஜாதகத்தையே மாற்றி போடக்கூடிய திறமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்தி இடைக்காடருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அதை ஏற்படுத்தி காமிச்சார். மழையை வர வச்சு காமிச்சார். மிகப்பெரிய பஞ்சகாலத்திலையும் மழையை வர வைக்கிறது சும்மா கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த கிரக நிலையை அவர் மாற்றி போட்டவர். ஆக நீங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு முறை நீங்கள் சென்று வந்தீங்க, அந்த கிரிப்பிரதர்சனம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஜாதகத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து அந்த திருவண்ணாமலை அந்த மகா ஈஸ்வரன் அண்ணாமலையாக இருக்கும், அங்கே குடியொன்று இருக்கிற உண்ணாமலை தாயாக இருக்கும், அவர்களுக்கு பணி செய்கின்ற இடைக்காடர் மகானுக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு. ஏனெனில் சித்தாதி சித்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு உமையொரு பாகமாய் இருந்து விளங்கியவள் அந்த உண்ணாமலை தாயார் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு மிகப்பெரிய மகான்கள், யோகிகள் எல்லாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தபஸில் இருக்கிறாங்க. இந்த இடைக்காடரும் அது போலத்தான். இடைக்காடரும் அங்கே இன்னும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கின்றார். அங்கு வரும் ஈசனை நாடி வரும் அங்கு யாரெல்லாம் வந்து தன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் சொல்கிறார்களோ அவருடைய துன்பத்தை போக்கக்கூடியவர்களாக இந்த இடைக்காடர் மகான், இந்த சித்தர் வந்து நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய வரப்பிரசித்தியாக அவர் இருக்கிறார் வந்து பார்த்தீங்கன்னா. ஆகையினாலே நீங்கள் அனைவரும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு நீங்கள் சென்று வாருங்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலம், ஈசன் குடிகொண்டுள்ள ஒரு ஸ்தலம். அங்கே நீங்கள் சென்று வந்தாலே போதும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பும் வாழ்வில் மனநிறைவும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த சாலியர் டிவியை வந்துட்டு தயவுசெய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நாம் போடக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
40 வருட ஜவுளி பாரம்பரியத்தில் மக்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்ற உங்கள் இனியாசில் இப்பொழுது சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பம். எங்களிடம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான அனைத்து ரக ஆடைகளையும் குறைவான விலையில் நிறைவான தரத்தில் நம்பிக்கையோடு வாங்கிட இன்றை வாருங்கள். இனியாஸ், இளமையாய் இனிமையாய், வடகிரத வீதி, லாலாச்சத்திரமுக்கு, திருநெல்வேலி டவுன்.